அண்ணா முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் கோழிப்புலியூரில் செயல்வீரர்கள் கூட்டம். சேத்துப்பட்டு அடுத்த கோழிப்புலியூர் கூட்டு சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அண்ணா முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் வடக்கு மாவட்ட செயல்வீரர்கள் கூட்டம் நேற்று முன்தினம் நடைபெற்றது. மாவட்ட கழக பொறுப்பாளர்கள் சுரேன், சத்தியமூர்த்தி ஆகியோர் தலைமை வகித்தனர். மாவட்ட கழக துணை செயலாளர் பார்த்திபன் முன்னிலை வகித்தார். பெரமநல்லூர் ஒன்றிய செயலாளர் குபேரன் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக நிறுவன தலைவர் சிவா தினகரன் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகள் இடையே பேசினார். தொடர்ந்து ஜி. எஸ். டி.,யில் வரி குறைப்பை ஏற்படுத்திய மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்தும் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் மாநில கழக துணை செயலாளர்கள் அலெக்சாண்டர், மணிகண்டன், மாநில பொறுப்பாளர்கள் சில்வர் மணிகண்டன், மாவட்ட பொருளாளர் சீனு, ஒன்றிய செயலாளர்கள் மூர்த்தி, சிவா, சூர்யா, சுந்தர், ராஜேந்திரன், தமிழ்ரட்சகன், பாலாஜி உட்பட நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். மாவட்ட மகளிர் செயலாளர் கனிமொழி நன்றி கூறினார்.